Hi students, நாம் இன்னைக்கு J E E main ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு வினா பார்க்க போகிறோம். வாங்க, கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். Ninety six into cos of pi divide by thirty three into cos of two pi divide by thirty three into cos of four pi divide by thirty three into cos of eight pi divide by thirty three into cos of sixteen pi divide by thirty three is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா four, second option two, third option three, fourth option one கொடுத்துருக்காங்க. அதே தான் தமிழில் வந்து அதோட மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஸ்டாண்டர்டில் வந்து முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் வந்து முக்கோணவியல் முற்றொருமைகள்ன்ற தலைப்பில் உள்ள ஒரு கான்செப்டை யூஸ் பண்ணி தான் இந்த சம்மை சால்வ் பண்ண போகிறோம். வாங்க, அது என்ன கான்செப்ட் அப்படின்றது பார்ப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா முக்கோணவியல் சாப்டரில் வந்து மடங்கு கோண முற்றொருமைகள் மற்றும் உபமடங்கு கோண முற்றொருமைகள், இந்த முற்றொருமையை பயன்படுத்தி தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இது என்ன முற்றொருமை அப்படின்னா cos A into cos of two A into cos of two power two into A into cos of two power three into A etcetera cos of two power n minus one into A equal to sin of two power n into A divide by two power n into sin A. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். இங்கே கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க? Ninety six into cos of pi divide by thirty three into cos of two pi divide by thirty three into cos of four pi divide by thirty three into cos of eight pi divide by thirty three into cos of sixteen pi divide by thirty three அப்படின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோணம் பூரா பாருங்களேன், angles pi divide by thirty three, next two pi divide by thirty three, next four pi divide by thirty three, next eight pi divide by thirty three, next sixteen pi divide by thirty three. அப்போ இது வந்து என்ன அப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பெருக்குத்தொடரில் இருக்குது, ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷனில். கோணத்தை மட்டும் எடுத்துக்கிறோம். Pi divide by thirty three, two pi by thirty three, four pi divide by thirty three, eight pi divide by thirty three, sixteen pi divide by thirty three. ஓகேங்களா? சரி, இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா பை பை தேர்ட்டி த்ரீ, இது two into pi by thirty three, two pi by thirty three. இதை எப்படி எழுதிக்கலாம்? ஃபோரை டூ ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். Two square into pi by thirty three. Eight pi எப்படி எழுதிக்கலாம்? Two power three into pi by thirty three. Next sixteen pi எப்படி எழுதலாம்? Two power four into pi by thirty three அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? அப்போ இந்த கோணம் வந்து ஃபுல்லாக எல்லாமே என்னது பெருக்கு தொடரில் இருக்குது. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு முற்றொருமையை நம்ம பயன்படுத்தலாம். என்ன முற்றொருமை அப்படின்னா cos A into cos of two A into cos of two square into A cos of two power three into A etcetera cos of two power n minus one into A. So அந்த ஃபார்மேஷனில் கன்வெர்ட் பண்ணி இதை எழுதிக்கிறோம். அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? Ninety six into cos of pi divide by thirty three into cos of two pi by thirty three into cos of four pi divide by thirty த்ரீக்கு பிறகு என்ன எழுதிக்கலாம்? Two square into pi by thirty three. Cos of eight pi divide by thirty த்ரீக்கு என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா two power three into pi by thirty three. அதே மாதிரி cos of sixteen pi divide by thirty த்ரீக்கு என்ன எழுதிக்கலாம்? Cos of two power four into pi by thirty three. இப்போ இந்த முற்றொருமையும் இதையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். காஸ் ஆஃப் அப்போ ஏ பேரில் என்ன இருக்குது? பை பை தேர்ட்டி த்ரீ. பாருங்கள், காஸ் ஆஃப் டூ ஏ இருக்குது, இங்கே cos of two pi by thirty three. அப்போ டூக்கு டூ இருக்குது, ஏக்கு பேரில் பை பை தேர்ட்டி த்ரீ. அப்படியே போயிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாஸ்ட்டு ஆங்கிள் என்ன இருக்குது அப்படின்னு பாருங்களேன். கோணம் two power four into pi by thirty three. இங்கே என்ன இருக்குது? Two power n minus one into A. So n minus one equal to four. So அப்போ ஏக்கு பதிலாக என்ன இருக்குது? Pi by thirty three, n minus one equal to four. ஓகேங்களா? இந்த என் மைனஸ் ஒன் இருக்குது, இங்கே ஃபோர் இருக்குது. N minus one equal to four. அப்போ என் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? Four plus one. இப்போ என் ஈக்குவல் டு என்ன வந்துடும்? ஃபைவ். ஓகேங்களா? ஸோ இது என்ன ஆயிரும் அப்படின்னா நைன்ட்டி சிக்ஸ் இன்ட்டு இதோட மதிப்புக்கு வந்து என்ன செஞ்சிடலாம்? இந்த முற்றொருமையை பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா sine of two power n, என்னுக்கு பேல என்ன இருக்குது? ஃபைவ். ஏ ஏக்கு பேல pi by thirty three divide by Two power n into sine A. அப்போ two power five into sine of ஏக்கு பதிலாக பை பை தேர்ட்டி த்ரீ. ஓகேங்களா? சரி, இங்கே கொஸ்டினில் கொடுத்ததை வந்து பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ இது வந்து பி. ஸோ இது பி ஈக்குவல் டு இதை எப்படி எழுதிக்கலாம்? Ninety six divide by two power ஃபைவோட value என்ன கிடைக்கும்? Thirty two. Two power five equal to thirty two into sine of two power five into pi by thirty three. இப்போ என்ன எழுதிக்கலாம்? Sine of thirty two pi by thirty three divide by இங்கே sine of pi by thirty three. ஓகேங்களா? சரி, நியூமரேட்டரில் நைன்டி சிக்ஸ் இருக்குது, டினாமினேட்டரில் தேர்ட்டி டூ இருக்குது. ஓகே, தேர்ட்டி டூ டேபிளாலேயே கேன்சல் பண்ணலாம். அப்போ one into thirty two thirty two, two into thirty two sixty four, three into thirty two ninety six. அப்போ இது three into thirty two ninety six. Okay, இப்போ நம்ம இதை சிம்ப்ளிஃபை பண்ணுவோம். அப்போ என்ன இருக்குது? P equal to three into sine of thirty two pi by thirty three divide by sine of pi divide by thirty three. இந்த sine of thirty two pi by thirty three எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா sine of thirty two pi by thirty three equal to sine of pi minus pi by thirty three. Thirty three into pi thirty three pi. Thirty three பைலேருந்து பையை சப்ராக்ட் பண்ணால் என்ன கிடைக்கும்? தேர்ட்டி டூ பை கிடைக்கும். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட்டு இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது? Sine of pi minus theta ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போ sine of pi minus theta என்ன கிடைக்கும் அப்படின்னா சைன் டீட்டான்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா பை மைனஸ் டீட்டா எந்த கால்வெட்டு பகுதியில் அமையும்? ரெண்டாவது கால்வெட்டு பகுதியில். ரெண்டாவது கால்வெட்டு பகுதியில் சைன் வந்து என்னது? பாசிட்டிவ். அப்போ இதோட மதிப்பு என்ன கிடைக்கும்? Sine of pi by thirty three. அப்போ sine of thirty two pi by thirty three இதோட மதிப்பு என்ன கிடைக்கலாம்? Sine of pi by thirty three. இந்த வேல்யூ இங்கே கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ பி என்ன கிடைக்கும்? P equal to three into sine of pi by thirty three by sine of pi by thirty three. இப்போ இந்த sine of pi by thirty த்ரீயும் sine of pi by thirty த்ரீயும் cancel ஆயிரும். அப்போ ரிமைனிங் என்ன கிடைக்கும்? த்ரீ மட்டும்தான் கிடைக்கும். Three into one three. So அப்போ நம்ம ஆப்ஷனுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பாருங்கள் ஃபோர். ஸோ இது ஆன்சர் இல்லை. செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள் டூ, இதுவும் ஆன்சர் இல்லை. தேர்ட் ஆப்ஷன் பாருங்கள் த்ரீ இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு தேவையான சரியான விடை. ஓகேங்களா? ஃபோர்த்து வந்து ஒன்று இருக்குது, இதுவும் ஆன்சர் இல்லை. ஓகே, அப்போ நம்மளுக்கு சரியான ஆன்சர் என்ன வந்திருக்கு? த்ரீ. தேர்ட் ஆப்ஷன் தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டினில் வந்து டைரெக்டாக அந்த முற்றொருமையை பயன்படுத்தி செய்கிற மாதிரி ஆயிரும். ஓகேங்களா? டைரெக்டாக ஆன்சர் வந்துடுச்சு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ஜேஇ மெயின் கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.